அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிற பதிவு, மிக்ஸாம் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக அரசு வழங்கும் இந்த ஆறாயிரம் ரூபாய் வழங்குகிற திட்டத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தை இன்னைக்கு முதலமைச்சர் தொடங்கி வைக்கிறாரு. ரேஷன் கார்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த ஆறாயிரம் ரூபாய் வழங்குகிற திட்டத்தை, அதுக்கான பணிகள் ரெண்டு நாளாக நடந்தது. நிறைய இடத்துல வீடு வீடாக தந்து தருவேன்னு சொன்னாங்க. சில இடங்கள்ல அந்த மாதிரி தரலை. ரேஷன் கடையில் உட்காந்துட்டாங்க. இல்லை ஒரு இடத்துல உட்காந்து அப்படி தான் கொடுத்தாங்க. ஏன்னா பணியாளர்கள் இல்லை, நாங்கள் மட்டும் தான் வந்திருக்கிறோம், அதனால் சொல்லி ஒரு இடத்துல உட்காந்து கொடுத்தாங்க. சில இடத்துல அதனால் நிறைய பிரச்சனைகளையும் உருவாச்சு. அப்படி டோக்கன் பெற்றவர்களுக்கு அந்த தேதியில் ரேஷன் கடையில் காலையில் மாலையிலையா அந்த நேரத்தில் தான் போய் நம்ம பணம் வாங்கணும் அப்படின்னு அதில் தெளிவாக போட்டுருக்குறாங்க. அதனால் எல்லாருக்கும் கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். கூட்ட நெரிச்சலில் போய் யாரும் மாட்டிக்க வேண்டாம். ஏன்னா டோக்கன் கிடைச்சா அந்த தேதியில் கண்டிப்பாக உங்கள் கையில் அந்த பணத்தை கொடுப்பாங்க. இப்போ இன்னொரு பெரிய சந்தேகம், சென்னை போன்ற பெருநகரங்களில் வெளி மாவட்டத்திலேருந்து வந்து தங்கி பல வருஷமாக தங்கி இருக்கிறவங்க தான் நிறைய பேர். அவங்க ரேஷன் கார்டு அவங்க சொந்த ஊரில் இருக்கும், ஆனால் வேலை செய்கிறது பல வருஷமாக இங்கே இருப்பாங்க. அப்படி வாடகை வீட்டில் இருந்து ப பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன வழி என்று தெரியாமல் நிறைய பேர் முழிச்சாங்க. ஏன்னா ரேஷன் கார்டு இருந்தால் தானே எங்களுக்கு என்ன தான் பய என்ன வழி அப்படின்னு தெரியல, இதுக்கு தமிழக அரசு ஏதாவது செய்யணும்னு சொன்ன உடனே தமிழக அரசு அதுக்கும் ஒரு பதில் சொல்லியிருக்கிறாங்க. அது என்னன்றதை இப்போ பார்க்கலாம்.
குடும்ப அட்டை இல்லாதவர்கள் என்ன பண்ணணும்னா, அருகில் இருக்கிற ரேஷன் கடை, உங்கள் பக்கத்தில் இருக்கிற ரேஷன் கடைக்கு போய் அங்கே என்ன பண்ணணும், உங்களுடைய அவங்கக்கிட்ட ஒரு ஃபார்ம் ஒன்று தராங்க. அந்த ஃபார்ம் இப்போ அந்த நம்ம வீடியோவில் வரும். அந்த ஃபார்மில் என்னென்ன டீட்டெயில் கேட்டுருக்குறாங்களோ அது எல்லாம் ஃபில்லப் பண்ணிவிட்டு திருப்பி அந்த ரேஷன் கடையில் போய் கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா போதும், அவங்க அதை பார்த்துட்டு உங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கணுன்ற ஒரு தகவல் உங்களுக்கு டோக்கன் தருவாங்க. அதுதான் இந்த ஃபார்ம். இந்த ஃபார்மை நீங்கள் ஃபில்லப் பண்ணிடலாம். அப்படி இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா அதுக்கு கட்டணமில்லா தொலைபேசி எண்ணும் கொடுத்துருக்குறாங்க. அந்த எண்ணை நான் கீழே போடுறேன், அதை நீங்கள் பார்த்துக்குங்க. அந்த எண்ணுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. தொடர்பு எண் இதில் எந்த டவுட்டாக இருந்தாலும் அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உடனே உங்களுக்கு சந்தேகத்தை தீர்த்து வைப்பாங்க. இது மேலே ஏதாவது புகார் அளிக்கணும்னா நம்மளுடைய சேப்பாக்கம் அங்கே போனீங்கன்னா உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை முதன்மை செயலாளர் ஆணையர் அலுவலகத்தில் நீங்கள் போய் புகார் தெரிவிக்கலாம். எனக்கு இந்த புகார் இருக்குது, இங்கே சரியில்லை, எந்த இருந்தாலும் சொல்லலாம். இல்லை இந்த ஃபோன் மூலமாகவும் நீங்கள் சொல்லலாம். இல்லை சந்தேகத்தையும் ஃபோன் கேட்டுக்கலாம். எனவே எல்லாருக்கும் புயலால் பாதிக்கப்பட்ட எல்லா மக்களுக்கும் இந்த நிவாரணத் தொகை போகணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. நீங்கள் ரேஷன் கார்டு இல்லைன்னா இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.